அந்த நாட்டு அரசருக்கு அப்படியோர் அன்றாட பழக்கம். காலை கருக்களிலே எழுவார், கண்களை மூடியபடியே நகர்வார், சாரளத்தை திறப்பார், சூரிய உதயத்தை தரிசிப்பார், அதுவே அதிர்ஷ்டம் என உணர்வார். அப்புறம்தான் அடுத்த வேலையை பார்ப்பார். வழக்கம் போல அன்றும் அதிகாலையில் சாரளத்தை திறந்த போது அங்கே அவர் தரிசித்தது சூரியனை அல்ல, ஒரு பிச்சைக்காரனை. போயும் போயும் ஒரு பிச்சைக்காரனிடமா எனது அதிகாலை அதிர்ஷ்ட முழிப்பு, இப்படி துரதிர்ஷ்ட முழிப்பாக போச்சே இந்த அதிகாலை. இப்படி கோபமாகி மூஞ்சியை சட்டென திருப்பிக் கொள்ள சன்னல் கதவில் தலை அடிபட்டு போக ரத்தமாகி போனார் அவர், காண்டாகி போனார் அவர். காண்டான வேகத்திலே இழுத்து வரச் சொல்லி கட்டளையிட்டு விட்டார். அன்றைய அரசவை கூடியது. அவன் ஆஜராக்கப்பட்டான். ஆஜரான அடுத்த நொடியில் ஆணையிட்டு விட்டார் அரசர், என் அதிர்ஷ்ட முழிப்பை கெடுத்த இவனால் என் தலையில் அடிபட்டு ரத்தம் வந்து விட்டது, இவனது தலையை வெட்டி எறியுங்கள். ஆணையை கேட்டவுடனே அந்த பிச்சைக்காரனோ கலங்கவில்லை, கலகலகலவென சிரித்து விட்டான். கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு சிரித்து விட்டான். கூடியிருந்தவர்கள் திகைத்து போய் நிற்க அரசரும் கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு கடுப்பாகி விட்டார். பைத்தியக்காரனே, ஏன் சிரிக்கிறாய்? நம்மட்டு சிரிப்பு தொடர அவன் சொன்னானாம், அரசே, அதிகாலையில் என் முகத்தில் விழித்ததால் உங்கள் தலை சிறு காயத்துடன் போய்விட்டது. ஆனால் அதே அதிகாலையில் உங்கள் முகத்தில் விழித்த எனக்கோ தலையே போக போகிறது. அதைத்தான் நினைச்சேன், சிரிச்சேன். கேட்டவுடனே அரசனும் தன்னுடைய அதிர்ஷ்ட முழிப்பு பேதமையை உணர்ந்து சிரித்துவிட, சபையும் சேர்ந்து சிரித்துவிட அவனது தலையும் தப்பிவிட்டது. வெறும் அதிர்ஷ்டத்தை நம்பியே நம்பி ஓடுபவர்தான் அதலபாதாளத்தில் விழுகிறார். உழைப்பின் ஈவு தொகையே அதிர்ஷ்டம். மறவாதே, அதிர்ஷ்டம் அது வீரனை கண்டு அஞ்சுகிறது, கோழையை திணறடிக்கிறது. அதிர்ஷ்டம் உன்னை தேடி வருமானால் அந்த முதல் நொடிகளிலேயே அதை பசக்கென பற்றிக்கொள். ஏனென்றால் அதிர்ஷ்டத்தின் பின்னந்தலை பரிபூர்ண வழுக்கை. நேரம் தவறாமல் வாழ்பவர்களை விட நேரத்திற்கு தகுந்தாற் போல வாழ்பவர்களைத்தான் அதிர்ஷ்டசாலிகளாக நினைக்கிறாங்க இந்த ஜனங்க. அடுத்தவன் என்ன நினைப்பான்னு செத்து வாழ்றதை விட நம்மளை தப்பா நினைக்காம யாருன்னு கெத்தா வாழ்ந்துட்டு போயிடணும். என்ன நான் சொல்றது?
அருமையான கதைகள் ஆயிரம் பகுதி பார்த்துட்டோம். இன்னைக்கான கதை.